அடுத்தடுத்த நிர்வாகிகளை டிக் பண்ணியிருக்காரு tvk vijay அவர்களும். சீக்கிரமா ஒரு நல்ல செய்தியை சொல்ல இருக்காங்களாம். வாங்க என்ன ஆச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தோட பொதுக்குழு கூட்டம் பிப்ரவரி 26 நடக்கும்னு தகவல் வெளியாகிருக்கு. இந்த கூட்டத்தை ஒட்டி தமிழக வெற்றி கழகத்தோட உள்கட்டமைப்பு நிர்வாகிகளை vijay அவரும் நியமிக்க இருக்காராம். நடிகர் vijay அவர் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியை கடந்த வருஷம் தான் ஸ்டார்ட் பண்ணி இப்போ ஒரு வருஷம் ஆச்சு. ஆனா கட்சியோட வேலையெல்லாம் தீவிரமா இப்ப பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. அடுத்த வருஷம் எலெக்ஷன்னால இப்ப தேர்தல் வேலைகள் எல்லாம் தீவிரமா நடந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில பிரம்மாண்டமா மாநாட்டை நடத்தினாரு. இதுல என்னோட அரசியல் எதிரி திமுக அப்படின்னும் கொள்கை எதிரி பாஜக அப்படிங்கிற மட்டும் சொல்லாம கூட்டணிக்கு அழைப்பும் விடுத்தாரு அப்படின்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் இப்ப தீவிரப்படுத்தி அதோட வேலைகள்ல இறங்கி இருக்காரு. கட்சியோட உள்கட்டமைப்பு வலுப்படுத்த தமிழகம் முழுக்க மாவட்ட செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகளை vijay அவரும் நியமனம் பண்ணியிருக்காரு. இதுவரைக்கும் 5 கட்டங்களா வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாவட்ட செயலாளரோட பட்டியலெல்லாம் சீக்கிரமா 5 கட்டங்களா வெளியாகும்னு எதிர்பார்ப்பு இருக்கு. அடுத்ததா தேர்தலில் வெற்றி பெறுவது தொடர்பா வியூகம் அமைக்கிறது தொடர்பான பணிகள்ல இவர் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு. பிரசாந்த் கிஷோர் அவர் கூட vijay அவர் 2 நாளா ஆலோசனை நடத்தியிருக்காரு. 2026 தேர்தல் குறித்து தமிழகத்தோட களம் குறித்தும் 2 பேருக்கிடையே பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகத்தோட பொதுக்குழு மற்றும் கட்சியோட 2 ஆண்டு துவக்க விழாவையும் சேர்த்து vijay அவர் வந்து இதை நடத்த இருக்காராம். பொதுக்குழு நடத்துவதற்கான இடத்தையும் தேர்வு பண்ணிட்டாருங்கிற தகவல் வெளியாகிருக்கு. முதல்ல YMCA மைதானத்துல தான் இந்த குழுவை வந்து நடத்த திட்டமிட்டிருக்காரு. அதுக்கப்புறம் காவல்துறை நிகழ்ச்சி நடத்துவதற்கான சான்றிதழ் அளிக்கணும் அப்படிங்கிறதுனால அந்த இடம் வந்து கைவிடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம பல்வேறு இடங்கள்ல தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் ஆய்வு மேற்கொண்டிருக்காங்க. இறுதியா வெற்றி கழகத்தோட ஆண்டு விழா பொதுக்குழு கூட்டம் ECRல நடத்த முடிவு பண்ணியிருக்காங்களாம். பிப்ரவரி 26 வந்து இந்த கூட்டம் நடக்கும்னு ஒரு தகவல் வெளியாகிருக்கு. கூடவே ஒரு லிஸ்டையும் வெளியிட இருக்காங்களாம். கட்சியோட வேலைகள் எல்லாம் வந்து தீவிரமா நடந்துகிட்டு இருக்கு. மாவட்ட செயலாளர்கள் பலகட்ட நிர்வாகிகள் நியமிக்கப்பட்ட நிலையில இப்ப வந்து உட்கட்டமைப்பு நிர்வாகிகள் நியமிக்கப்பட இருக்கிறதா தெரியுது. நிறைய விஷயங்கள் வந்து இதுல வந்து மாற்றம் கொண்டு வந்திருக்காங்களாம். அதிரடியான முடிவுகளை vijay எடுத்திருக்காருங்கிற தகவலும் வெளியாகிருக்குங்க.